புதுச்சேரியில் மது அருந்தும் போது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் வாலிபர் பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 4 நாட்களில் 3 கொலைகள் நடந்துள்ளதால் பொதுமக்கள் பீதியடைந்துள்ளனர். puducherry லாஸ்பேட்டை கொல்லிமேடு மைதானம் அருகே வாலிபர் ஒருவர் முகம் சிதைந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதாக அப்பகுதி மக்கள் லாஸ்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வாலிபரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட வாலிபர் கருவாடிக்குப்பம் மேட்டு தெருவை சார்ந்த அப்பு என்கின்ற பிரதாப் என்பதும் இவர் மீது அடிதடி வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. மேலும் கொலை செய்யப்பட்ட பிரதாப் மற்றும் அவரது நண்பர்களுடன் கொல்லிமேடு மைதானத்தில் அமர்ந்து மது அருந்தியதும் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் பீர் பாட்டிலால் குத்தி பிரதாப் கொலை செய்யப்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்தது. கொலை குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலைக்கான காரணங்களையும் கொலை சம்பவ இடத்தில் ஈடுபட்டவர்களையும் போலீஸ் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த 4 நாட்களில் 3 பேர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் puducherry மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலிலிருந்து படகு மூலமாக தமிழக பகுதிக்கு ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான மது பாட்டில்களை கடத்த முயன்ற 3 மீனவர்களை போலீசார் கைது செய்தனர். puducherry யூனியன் பிரதேசமான காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி அடுத்த அக்கம்பேட்டை மீனவ கிராம கடற்படை பகுதியில் அடையாளம் தெரியாத பைப்பர் படகு ஒன்று நிற்பதாக கோட்டுச்சேரி காவல் நிலைய போலீசாருக்கு நேற்றிரவு தகவல் கிடைத்தது. தகவலை தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் மர்த்தினி தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் சுரேஷ் மற்றும் போலீசார் அக்கம்பேட்டை கடற்கரை பகுதிக்கு விரைந்தனர். சம்பந்தப்பட்ட படகை சோதனை செய்ததில் 500க்கும் மேற்பட்ட மது பாட்டில்கள் பதுக்கி வைத்திருந்ததும் கண்டுபிடித்தனர். மேலும் படகின் அருகில் இருசக்கர வாகனத்துடன் நின்றிருந்த 3 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சீர்காழி அடுத்த மூவர்கரை மீனவ கிராமத்தை சார்ந்த சிவன், குப்புராஜ் மற்றும் மணிபாரதி என்பதும் படகுகள் மூலமாக தமிழக பகுதிக்கு மதுபானம் கடத்த முயன்றதும் தெரிய வந்தது. இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுபான பாட்டில்கள், படகிலிருந்த விலை உயர்ந்த யமஹா என்ஜின், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
puducherry கல்வித்துறைக்கு நிரந்தர இயக்குநரை நியமனம் செய்ய வேண்டும், ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட அரசு ஆசிரியர் சங்கத்தினர் சட்டசபை அருகே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற கோரி சட்டசபை அருகே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளி கல்வித்துறைக்கு நிரந்தர இயக்குநரை நியமிக்க வேண்டும், அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் சிறப்பு ஆசிரியர்கள், கணினி ஆசிரியர்கள் என பல்வேறு பிரிவுகளில் பணிபுரியும் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்திய கடலோர காவல் படைக்கு அக்சர் என்ற புதிய கப்பல் அர்ப்பணிக்கப்பட்டது. அக்சர் என்றால் அழியாதது என்று பொருள்படும். இந்த கப்பல் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தில் முழுவதும் இந்திய நாட்டின் தற்சார்பாக உருவாக்கப்பட்ட கப்பல் என்ற பெருமையை பெற்றுள்ளது. கோவா ஷிப் யார்ட் லிமிடெட் நிறுவனம் தயாரித்த இந்த கப்பல் 51 மீட்டர் நீளம், 320 டன் எடை, 2 3000 kW diesel என்ஜின்கள் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் 2800 கிலோமீட்டர் தொலைவை கடக்கும். நவீன ஆயுத வசதிகளும் தானிய கட்டுப்பாட்டு அமைப்புகளும் 30 மில்லிமீட்டர் துப்பாக்கி, 2 12.7 மில்லிமீட்டர் எந்திர துப்பாக்கிகள் கப்பலில் அமைக்கப்பட்டுள்ளது. நடுக்கடலில் ரோந்து பணியில் ஈடுபடும் இந்திய கப்பல் மூலம் எளிமையாக மீட்பு பணிகளையும் கடத்தலை தடுக்கவும் முடியும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கமாண்டர் சுபேந்து சக்ரா போர்டின் தலைமையிலான 5 அதிகாரிகளும் 33 படையினரும் இந்த கப்பலில் பணியாற்றவுள்ளனர். காரைக்கால் அதானி துறைமுகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளரும் இந்திய கணக்கு சேவையின் அதிகாரியுமான தீப்தி மோகில் சால்வாம், பாதுகாப்புத்துறை கூடுதல் இயக்குநர் ஜெனரல் ஜானி மைக்கேல் மற்றும் மத்திய மாநில அரசின் உயர் அதிகாரிகள், நாகை மற்றும் காரைக்கால் மாவட்ட அதிகாரிகளும் பங்கேற்றனர். puducherry நகரில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க ரூபாய் 436 கோடியில் உயர்மட்ட மேம்பாலம் கட்ட அனுமதி வழங்கிய மத்திய அரசிற்கு காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி வருகின்ற 13ஆம் தேதி புதுச்சேரியில் ராஜீவ்காந்தி சதுக்கம், இந்திரா சதுக்கம் இடையே மேம்பாலம் கட்டுவதற்கான பணியை துவக்கி வைக்க உள்ளார். இந்த பாலத்திற்கு காங்கிரஸ் ஆட்சியில் முயற்சி எடுக்கப்பட்டது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பல முறை மத்திய அமைச்சருக்கு கடிதம் எழுதினார். தான் லோக்சபாவில் 5 முறை பேசியுள்ளேன். அமைச்சர் நிதின் கட்கரியை பல முறை நேரில் சந்தித்து வலியுறுத்தினார். இதனை ஏற்று மேம்பாலம் கட்ட அனுமதி அளித்த மத்திய அரசிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாலத்தை மரப்பாலம் சந்திப்பு வரை நீடித்து அதனை முதலியார்பேட்டை சாலையோடு இணைத்தால் நகரின் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றார்.
puducherry அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி அறிமுகப்படுத்தப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் கூறுகையில், தாய்மொழி தமிழை போற்றும் வகையில் வெகு விரைவில் புதுச்சேரியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியை ஆரம்பிக்க இருக்கிறோம். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மிக விரைவில் அரசின் ஒப்புதல் பெறப்பட்டு துவங்கப்படும். மாநிலத்தில் கல்வியை மேம்படுத்த அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளோம். விரைவில் பள்ளிகளில் ஸ்மார்ட் போர்டு வைக்க உள்ளோம் என்றார். புதிய தேசிய கல்விக் கொள்கை 1ஆம் முதல் 5ஆம் வகுப்பு வரை தாய்மொழிகள் கல்வி கற்பிப்பதை ஊக்குவிக்கிறது. இதன்படியே puducherry அரசு பள்ளிகளில் 1 முதல் 5 வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது என்றார். ஆயுத பூஜை திருநாளினை முன்னிட்டு பாஜக கட்சியின் puducherry மாநில வர்த்தக பிரிவின் இணை அமைப்பாளர் திரு மதன் அவர்களின் ஏற்பாட்டில் பாஜக கட்சியின் puducherry மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு VP Ramalingam அவர்களின் தலைமையில் உருளையன்பேட்டை தொகுதியை சார்ந்த கோவிந்த சாலை, குபேர் நகர், முத்தமிழ் நகர் ஆகிய பகுதிகளை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ரெயின்கோட் மற்றும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பாஜக கட்சியின் வல்லுநர் பிரிவு மாநில அமைப்பாளர் திரு நாகராஜ் மற்றும் பாஜக உறுப்பினர்கள் திரு வெற்றிவேல், திரு அசோக் ஆகியோர் உடனிருந்தனர். பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணிதான் புதுச்சேரியில் மீண்டும் ஆட்சியை அமைக்கும் என்று பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தெரிவித்தார். puducherry இந்திரா காந்தி சிலை அருகே உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் VP Ramalingam, ராகுல் காந்திக்கு மெச்சூரிட்டி இல்லை என்பதை தெரிந்து இளைஞர்கள் பாஜகவிற்கு வந்து கொண்டிருப்பதாகவும், பிரதமராவோம் என்று எத்தனை முறை போட்டியிட்டாலும் வெற்றி பெற முடியாது என்ற விரக்தியின் விளிம்பில் இருப்பதால் தான் ராகுல் காந்தி இப்படி பேசி வருவதாகவும் தெரிவித்தார். 13ஆம் தேதி நிதின் கட்காரி அரசு விழாவில் கலந்து கொள்ள வருகிறார் என்றும், ரூபாய் 450 கோடியில் ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் அமைக்கும் பணிகளை தொடங்கி வைக்க உள்ளதாகவும், பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணிதான் மீண்டும் புதுச்சேரியில் ஆட்சி அமைக்கும் என்றார். puducherry தட்டாஞ்சாவடியில் உள்ள புனித பாத்திமா ஆலயத்தின் 71ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் அரசு கொறடா AKD Arumugam உட்பட திரளான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். puducherry மாநிலம் தட்டாஞ்சாவடியில் எழுந்தருளியுள்ள புனித பாத்திமா அன்னை ஆலயத்தின் 71ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. puducherry கடலூர் உயர்மறை மாவட்ட முதன்மை குரு குழந்தை சுவாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து ஆண்டு திருவிழா கொடிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கொடியேற்றும் விழாவும் நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான AKD Arumugam கலந்து கொண்டு சிறப்பித்தார். கிறிஸ்தவர்கள் படை சூழ ஆண்டு திருவிழா கொடி ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு ஆலய கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு ஆண்டு பெருவிழா விமர்சையாக தொடங்கியது. தொடர்ந்து ஆண்டு பெருவிழா நவ நாட்களில் காலை மாலை என இருவேளையும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெறவுள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான சிறப்பு தேர்பவனி வருகின்ற 12ஆம் தேதி காலை puducherry கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து 14ஆம் தேதி ஆண்டு விழா கொடியிறக்கம் நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு பெருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் கிறிஸ்துவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பேராலய ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியான பெரியபேட் பகுதியில் அமைந்துள்ளது நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரான்சிஸ் அசிசியார் பேராலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா 3 தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித பிரான்சிஸ் அசிசியார் உருவம் வரைந்த புனித கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக புதிதாக ரூபாய் 2.5 லட்சம் செலவில் நிறுவப்பட்ட புதிய மணிகூண்டை பங்கு தந்தையர்கள் சுவாமிநாதன், செல்வம், சாமுவேல் ஆகியோர் புனிதம் செய்தனர். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் AV Subramanian மணிக்கூண்டை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து புனித கொடி பங்கு தந்தையால் மந்திரிக்கப்பட்டு தேவ மன்றாட்டுடன் கொடியேற்ற விழா துவங்கியது. கொடி மேலே ஏற துவங்கியதும் ஆலயம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்ட வண்ண விளக்குகள் மிளிரத் தொடங்கின. கொடி உச்சியை அடையும் வேளையில் கொடிமரத்தின் மேலே பல வண்ணங்களில் வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள், கிராம பஞ்சாயத்தாளர்கள், விழா குழுவினர்கள் உள்ளிட்ட திரளான கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டனர். puducherry முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண நிலையத்தில் 3 நாட்கள் நடைபெற்ற கூடோ பயிற்சிகள் தற்காப்பு கலை பயிற்சி முகாமில் ஆர்வத்தோடு பங்கேற்ற மாணவர்கள். இந்திய அரசின் இளைஞர் மற்றும் விளையாட்டுத் துறையின் அங்கீகாரம் பெற்ற இந்திய கூடோ ஃபெடரேஷன் மற்றும் மாநில கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக 2 நாட்கள் பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண நிலையத்தில் கூடோ சங்க பொதுச் செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் தொடங்கியது. புதுவை மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் கலந்து கொண்டு பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக அகில இந்திய கூடோ சங்க தலைமை பயிற்சியாளர் ஜாஸ்மின் மக்வானா மற்றும் பில்லபாங் பள்ளி முதல்வர் ஆரோக்கியராஜ் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். மேலும் மூத்த பயிற்சியாளர்கள் பிரியங்கா, செல்வம், செந்தில்வேல் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். புதுவை மாநிலத்தை சார்ந்த பல்வேறு கூடோ வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று வருகின்றனர். கௌரவ விருந்தினர்களாக சர்வதேச கேரம் நடுவர் சதீஷ் ரங்கநாதன் மற்றும் முருகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தொகுதிகளில் வாய்க்காலில் ஏற்பட்ட அடைப்பு மற்றும் பள்ளி வளாகங்கள், குப்பைகள் சேர்ந்த இடங்களை தேசிய மக்கள் மன்றத்தினர் சுத்தம் செய்து தூய்மையாக மாற்றினர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தேசிய மக்கள் மன்றம் சார்பில் புதுச்சேரி மாநிலம் காமராஜர் நகர், முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, மங்களம், திருபுவனை, நெட்டப்பாக்கம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் காரைக்கால் தெற்கு மற்றும் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் உள்ள பொது இடங்கள், பள்ளி வளாகங்கள், கழிவுநீர் ஓடைகள் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. முன்னதாக தேசிய மக்கள் மன்றத்தினர் காந்தியின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு தூய்மை பணியை தொடங்கினர். இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட தேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டு துப்புரவு பணி மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் கழிவுகளையும் குப்பைகளையும் அப்புறப்படுத்தி அந்த இடத்தை தூய்மையாக இடமாக மாற்றினர். மேலும் குப்பைகளால் சூழ்ந்த வாய்க்கால்களையும் தூர்வாரி அந்த வாய்க்கால்களில் நுண்ணுயிர் தெளிக்கப்பட்டது. மேலும் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து தொகுதியில் உள்ள குறைகளையும் கேட்டறிந்தனர். இது மட்டுமல்லாமல் வாய்க்கால்களில் ஏற்பட்ட அடைப்புகளை JCB இயந்திரம் வைத்து அப்புறப்படுத்தினர். தேசிய மக்கள் மன்றத்தின் செயலை அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வெகுவாக பாராட்டினர். புதுச்சேரியில் உள்ள பெருமாள் கோவில்களில் புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமையையொட்டி சிறப்பு திருமஞ்சனத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புரட்டாசி மாதம் பல்வேறு சிறப்புகள் கொண்டது. இது பெருமாளுக்கு உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டு அவரது திருக்கோவில்களுக்கு சென்று தரிசனம் பெறுவதால் சகல நலன்களும் கைகூடும் என்பது ஐதீகம். அந்த வகையில் காந்தி வீதி பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் கோவில், செட்டிப்பெட்டு ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத வரதராஜ பெருமாள் கோவில் உட்பட பல்வேறு பெருமாள் கோவில்களில் புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமையொட்டி காலை 7 மணிக்கு சிறப்பு பள்ளி எழுச்சி, மாலை 6 மணிக்கு சிறப்பு திருமஞ்சனம், இரவு 7 மணிக்கு சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை மற்றும் நெய்வேத்தியம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் பாண்டியன் நகரில் ரூபாய் 75 லட்சம் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் கூடப்பாக்கம் மெயின் ரோடு தொடங்கி பாண்டியன் நகர் மெயின் ரோடு மற்றும் 10 குறுக்கு வீதிகளுக்கு சாலை அமைக்க கோரி அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் ரூபாய் 75 லட்சம் ஒதுக்கீடு பெற்று பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு மூலமாக மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை 10:30 மணிக்கு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மிலிட்ரி முருகன், கிருஷ்ணமூர்த்தி உட்பட பலர் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். விஜயதசமி விழாவில் விசாலாட்சி அம்மனுக்கு அம்பு உற்சவம் நிகழ்ச்சி கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தில் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத குமரேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு பராசக்தி அம்மன் 9 நாட்கள் கொலுக்காட்சி நடைபெற்றது. நவராத்திரி விழாவின் 9வது நாட்களிலும் மாலையில் மூலவர் விசாலாட்சி அம்மனுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. 10ஆம் நாள் மாலை விஜயதசமியை முன்னிட்டு அம்பு உற்சவம் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி ஜெயக்குமார், ஆலய அர்ச்சகர் பாஸ்கர் குருக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். மேலும் திருத்தலம் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இப்பகுதி மக்கள் விவசாயம் செழிக்க இங்குள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ குமரேஸ்வரர் சுவாமியை விவசாயிகள் மிக நம்பிக்கையோடும் பயபக்தியோடும் வணங்கி வருகின்றனர்.